அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது இத பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இது வரைக்கும் இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மினிமம் பேலன்ஸ் பற்றி வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி எனவே மினிமம் பேலன்ஸ் பற்றி வங்கி கணக்கு உள்ள அனைவரும் இதை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியமாகும் இன்றைய காலகட்டத்தில் பலரும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளில் கணக்கு வைத்திருக்கின்றனர் அந்த அனைத்து வங்கி கணக்குகளிலுமே அனைவராலும் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க முடியாது ஆனால் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்காத கணக்குகளுக்கு வங்கிகள் குறிப்பிட்ட தொகையை அபராத தொகையாக விதிக்கும் வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் இல்லாத நிலையில் அபராதம் விதிக்கக்கூடாது என இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்த போதிலும் சில வங்கிகள் இன்றளவும் அபராத தொகையை வசூலித்து வருகின்றன இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு புதிய விதிகளை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வந்துள்ளது இது தொடர்பான விதிமுறைகளை அனைத்து வங்கிகளுக்கு அனுப்பி வைத்துள்ளது புதிய விதிமுறைகளின் படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் இருந்து எந்த மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்பட கூடாது ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்து வேண்டும் அதே போல ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளில் எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது அது மட்டுமல்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின் படி செயலற்ற கணக்குகள் மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது அதேபோல போல தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிக்காமல் செயலிலிருந்து விட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு எஸ்எம்எஸ் கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் எந்த ஒரு பரிவர்த்தனையும் நடக்காத வங்கி கணக்கிற்கு உங்களிடம் அபராத தொகை கேட்டால் பேங்கிங் ஓஎம் பி டாட் ஆர்பிஐ டாட் ஓஆர்ஜி டாட் ஐஎன் என்ற இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் என்றும் இதன் மூலம் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது